ஹாய் அன்பர்களே, நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊரில் வந்து ஒரு பத்து நாளாக மழை பேஞ்சிட்டே இருக்குது. அதனால் தண்ணி விடுற வேலையே இல்லை எனக்கு. ஏன்னா வீட்டை சுற்றியும் அங்கங்கே செடிகளாக வச்சுருக்கேங்களா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாள் பிரிச்சுப்பேன் தண்ணி விடுறதுக்காக. ஏன்னா செடிகளுக்கு தண்ணி விடாமல் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து அப்படியே மனசு அடிச்சுக்கும். அதுக்காகவே ஊருக்கு போகாமல் இருப்பேன். அப்புறம் சில பேர் கேட்டிருந்தீங்க, நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் என்னோடய ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய ஊர் வந்து தேனியில் இருக்கிற வத்தலக்குண்டு. அது தேனி மாவட்டம்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் அம்மாவோட ஊரை தான் நான் என்னோடய ஊருன்னு சொல்லுவேன். தேவதானப்பட்டி, அது நான் பிறந்த ஊர். அதனால் எனக்கு எங்கள் அம்மாவோட ஊரை தான் யார் கேட்டாலும் தேவதானப்பட்டி அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் படித்து வளர்ந்தது எல்லாமே திருப்பூர். எப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்ததெல்லாம் உடுமலைப்பேட்டை. நான் இங்கே உடுமலைப்பேட்டைக்கு வந்து ஒரு நாலு வருஷம்தான் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாமே நான் திருப்பூரில் தான் இருந்தேன். இப்போ மாமியாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. அப்புறம் அந்த காடு வீடு எல்லாமே நம்ம பொறுப்பாயிருச்சு. அப்போ நம்ம தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரோடைய ஐக்கியமாயிட்டேன். எனக்கு இந்த ஊரும் ரொம்ப புதுசு தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் தெரியாது. நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கேட்குறீங்க. எனக்கு ஊரே புதுசு அப்படிங்கிறனால எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு நாலு வருஷம் தான் ஆகுது.